உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்லையே இது வரைக்கும் வந்த வீடியோக்குள்ளேயே இது ஒரு ஸ்பெஷல் வீடியோவா இருக்க போதுங்க. ஆமாங்க, ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோ உங்களுக்காக இந்த கண்டென்ட்டை ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்திருக்கேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா, வழக்கமா வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரீடர்ஸை மீட் பண்ணுவோம், அங்க இருக்கிற பண்ணைகளை சந்திப்போம், அங்க இருக்கிற கட்டுத்தரைகளை சந்திப்போம், அங்க இருக்கிற கோழி வளர்ப்பு அனுபவங்களையும் கோழி வளர்ப்பாளர்களையும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த டைம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா கர்நாடகாவுக்கு வந்திருக்கோம். ஆமாங்க, கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பண்ணை. இது மிகப்பெரிய ஒரு பண்ணைன்னு சொல்றத விட மிகப்பெரிய ஒரு பெருவியன் பண்ணை அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியாவே வந்து அதிக அளவுல வந்து பெருவியன் கோழிகளை வந்து இம்போர்ட் பண்ணி சூப்பரா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட ஓன் பர்பஸ்க்காகவும் இந்த பெருவியன் பண்ணை வந்து ரொம்ப அட்டகாசமா அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பெருவியன் பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். பெருவியன் வீடியோ பத்தி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சோ தமிழ்நாட்டுல எடுத்ததெல்லாம் போக நம்ம டைரக்டா கர்நாடகாக்கே வந்துட்டோம். கர்நாடகால மிகப்பெரிய ஒரு பெருவியன் பண்ணைக்கு முன்னாடி தான் நிக்கிறேன். எப்படி இருக்கு அப்படிங்கறத உள்ள போய் அவங்கள மீட் பண்ணி என்னென்ன ரகங்கள் வச்சிருக்காங்க, என்னென்ன நிறங்கள் வச்சிருக்காங்க, எத்தனை கோழிகள் வச்சிருக்காங்க, அதை எதற்காக பிரீட் பண்ணிட்டு இருக்காங்க, யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற முழு டீடைல் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல காட்ட முடியாத சில விஷயங்கள் எல்லாமே Instagramல நம்ம தொடர்ந்து போட போறோம். அது ஒரு சீரீஸ் மாதிரி லைனா வரப்போகுதுங்க. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான், எனக்கு கிடையாது. சோ மிஸ் பண்ணாம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பெருவின் கோழிகளை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப அந்த கட்டுத்தரைக்குள்ள போவோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சொல்லுங்க. நல்லா இருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய பெயர் என்ன அப்படிங்கறது ரெண்டு பேரும் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்களா? உங்களோட பெயர் என்ன?
என் பேர் வந்து யஷ்.
ஓகே.
எங்க
விஜய்.
என்னோட Facebook ID வந்து பெங்களூர் ரூஸ்டர்ஸு.
ஓகே
Instagram ID வந்து Yash Bangalore roosters.
okay okay okay. எக்ஸாக்டா நம்ம ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்கு?
எக்ஸாக்டாக ஏர்போர்ட் தேவனஹள்ளியில் இருக்கும் எங்கள் ஃபார்ம்ஸ்.
ஓகே, பெங்களூர்ல ஏர்போர்ட் நியர்பை இருக்கு இல்லைங்களா?
ஏர்போர்ட் பக்கத்தில் பெங்களூர் ஏர்போர்ட் நியர்பை இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம மக்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கும்னா, நீங்க ஏன் வந்து மாஸ்க் போட்டு ஃபேஸை கவர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்துருங்களேன்.
நான் சொல்கிற கண்டென்ட் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டு, என் face அல்ல, எனக்கு நல்ல அட்வர்டைஸ்மெண்ட் எனக்கு இம்பார்ட்டண்ட் அல்ல.
Okay okay
அதனால இது வந்து எனக்கு பேஷனாக வச்சுட்டு ப்ரீடிங் வந்து பெரு ப்ரீடிங் வந்து பேஷன், சேவல் வளர்க்குறது வந்து எனக்கு பேஷன்னு.
okay okay ஓகே.
அதனால நான் வந்து ஃபேமஸ் ஆகிற மாதிரி எனக்கு தோணலை, நான் வேணாம்னு நினச்சி அதனால வேணாம் வேணாம் வேணாம்.
அதாவது அந்த பாப்புலாரிட்டி உங்களுக்கு வேணாம்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்
நீங்க ஒரு பிரீடர், அது மக்களுக்கு தெரிஞ்சா போதும். அதே மாதிரி உங்களோட குவாலிட்டி என்னங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சா போதும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெருவியன் அப்படிங்கிறது ரொம்ப சில நாட்களா, வெகு சில நாட்களா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரொம்ப ஃபேமஸா இருக்கு எங்க ஏரியாவில.
ம்
அதுவும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல பெருவியனை பத்தி முதல் டாக்குமெண்ட்ரியை நம்ம தான் பண்ணியிருக்கோம் நம்ம சேனல்ல.
ஓகே.
ஸோ ஃபர்தரா வந்து அது சம்பந்தமா தான் நம்ம பேச வந்திருக்கோம்.
ம்
இந்த பெருவியன் பேர்ட்ஸ் மேல உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது? எதனால இந்த பெருவியன் பேர்ட்ஸ் பிடிச்சது?
ஃபர்ஸ்ட் ப்ரீட் பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டானா, ப்ரீட் வந்து Peruvian வந்து அதிகமாக ஸ்டாமினா வரும், அக்யூரசி வரும், ஸ்பீடு வரும்.
ஓகே okay okay
அந்த ஷெஃப்லிங்ஸ், லெக் ஷெஃப்லிங்ஸ் இருக்கல, அது நல்லா வரும்.
okay okay
அதனால Peruvian எல்லாமே லைக் பண்ணுவாங்க. Peruvian எப்படி மிக்ஸ் பண்ணிட்டீங்களோ, எந்த சேவலுக்கு மிக்ஸ் பண்ணிட்டீங்களோ ஒரு ஆவரேஜ் மாதிரியே சேவல் வரும்.
okay okay.
நல்லா பிளட் லைன், நல்லா பொட்டை கோழிக்கு நல்லா மேலுக்கு ப்ரீடிங் பண்ணிட்டேன்னா 100% ரிசல்ட் வரும்.
ரிசல்ட் வரும்.
ரிசல்ட் வரும்.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதனால வந்து உங்களுக்கு அந்த Peruvian மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எனக்கு ஒரு fashion.
Okay, பேஷன்.
இங்கே இது பிஸ்னஸ் கிடையாது எனக்கு.
ஓகே ஓகே, பேஷனுக்காகவே Peruvian எடுத்து ஸ்பெசிஃபிக்கா பண்றீங்க.
வேறு பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் இருக்கு. பேஷனுக்கோசம் ஸ்பெசிஃபிக்காக பண்ணிட்டு
எவ்வளவு பேர்ட்ஸ் பிரதர் இருக்கு நம்ம கிட்ட தற்சமயம்? வந்து பாத்தீங்கன்னா ரூஸ்டர்ஸ் எவ்வளவு இருக்கும், ஹென்ஸ் எவ்வளவு இருக்கும், அது போக இந்த பட்டாக்கள் எவ்வளவு இருக்கும் நம்ம கிட்ட?
கிட்டத்தட்ட ஒரு ஃபீமேல்ஸ் பொட்டைக்கோழி வந்து ஒரு 150 ஃபீமேல்ஸ் இருக்கு.
எல்லாமே Peruvian.
எல்லாமே Peruvian, பெருவியனோட கிராஸு.
ஓகே,
ரூஸ்டர்ஸ் வந்து ஒரு 100 இருக்கு.
100 ரூஸ்டர்ஸ் இருக்கு.
100 ரூஸ்டர்ஸ் சேவல் இருக்கு.
ஓகே
எல்லாமே வந்து Peruvian, பெருவியனோட கிராஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
ம்
அதாவது பியூர் பெருவியனும் இருக்கு, Peruvian கிராஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமாம் ஆமாம். குஞ்சு வந்து ஒரு 100 குஞ்சு இருக்கும். ஸ்மால் சிக்ஸ் இருக்கு.
100 சிக்ஸ் இருக்கும். ஓகே ஓகே. எவ்வளோ நாட்களா, அதாவது எவ்வளோ ஆண்டுகளா, வருஷங்களா வந்து இந்த பிசினஸ்ல இருக்கிறீங்க? Peruvian எவ்வளவு காலமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எங்களுக்கு பிஸ்னஸ் கிடையாது, இது பேஷன்னு.
ஓகே,
எங்களுக்கு மார்க்கெட்டிங்கோ சேல்ஸ் பண்ணுறது அதெல்லாம் கிடையாது எங்களுக்கு.
அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா ஓன் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஓஸ் இதுக்கு ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
அரௌண்ட் 10 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன்.
அரௌண்ட் 10 இயர்ஸா Peruvian மட்டுமே பண்ணிட்டு இருக்கீங்க.
10 இயர்ஸ். 10 Peruvian வந்து அரௌண்ட் 6 இயர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
6 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ தமிழ்நாட்டோட பிரீட் எல்லாம் உங்ககிட்ட சிலது இருக்கு இல்லையா?
இருக்கு, நிறைய இருக்கு.
பெருவிடை இருக்கும், அதே மாதிரி ஆந்திரா பிரீடும் உங்ககிட்ட இருக்கு.
ஆமாம்.
ஸோ இந்த பெருவியனுக்கும் இந்த பெருவிடைக்கும், அதாவது தமிழ்நாட்டு பிரீடுக்கும் இந்த பெருவியனுக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க நீங்க?
டிஃப்ரென்ஸ்னா ஸ்டாமினா, எனர்ஜி.
ஓகே
பெருவிடை வந்து தமிழ்நாடு சேவலுக்கு வந்து ஒரு 1 ஒரு 5 ஒரு ஜம்ப் 2 ஜம்ப்புக்கு ஸ்டாமினா கம்மியாகுது.
okay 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 okay
Andhra கம்மியாகுதில்ல. Andhra சேவலுக்கு வந்து ஸ்டாமினா லாஸ்ட் வரைக்கும் அப்படியே இருக்கும் ஸ்டாமினா.
ஓகே.
இந்த பெருவிடையா வந்து Peruvian எடுத்தும் போயிட்டு தமிழ்நாடுக்கு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டாமினா அதிகமாக வரும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், வைப்ரேஷன் அதிகமாக வரும், பறக்கிற விங் சவுண்ட்ஸு நல்லா வரும்.
ஸ்டாமினா அதிகமா இருக்கும், ஸ்பீடு நல்லா இருக்கும். ஓகே, மெயினா வந்து அந்த விங் சவுண்ட் வந்து நம்ம பெருவியன்ல அதிகமா விரும்புவோம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
அந்த பட்ட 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 பட்டன்ற ரெக்கை அடிக்கிற அந்த சவுண்டு. ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க பெருவடையும் பண்றீங்க, பெருவியனும் பண்றீங்க, இது போக அமெரிக்கன் கேம் ஃபோலும் பண்றீங்க இல்லையா?
ஆமாம். அமெரிக்கன் கேம் ஃபாலோ.
அது போக ஆந்திரா பிரீட் பண்றீங்க, எக்கச்சக்கமானது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது இந்த பெருவியனை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிபிக்கா யாரோட லைனேஜ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு?
Peruvian வந்து வெல்டர் மார்டின் லைனேஜ் இருக்கும், நவஜீரோ லைனேஜ் இருக்கும்.
ஓகே,
நிறைய ஒரு 20 20 25 சேவல் இப்போ வரைக்கும் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஸோ நிறைய லைன்ஸ் இருக்கு.
ஓகே, பிரதர், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நவஜீரோ சொன்னீங்க, வெல்டர் மார்டின் சொன்னீங்க, அது போக இன்னும் பல விதமான கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட பிரீடர்ஸோட வச்சிருக்கீங்க லைனேஜ்னு. இதுல டாப் குவாலிட்டினா எதை சொல்லுவீங்க? எது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்னா என்ன லைனேஜ்
வெல்டர் மார்ட்டினே ரொம்ப எனக்கு ரொம்ப ஃபேவரேட் அது.
ரொம்ப?
பிளாக் நைட்டு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு லைன்.
ஓகே, சுமாரா சொல்லுங்களேன் என்னென்ன லைனேஜ் எல்லாம் அங்க வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு அப்படிங்கறது. இப்போ நீங்க வெல்டர் மார்டின் சொல்லிட்டீங்க, பிளாக் நைட்னு ஒன்று சொல்லிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பிளாக் நைட் வந்து கோழி பார்க்கறதுக்கு பிளாக் ஸ்கின்னாக இருக்கும், பிளாக் ஐஸாக இருக்கும், பிளாக் பாடியாக வரும்.
அதாவது நம்ம ஊர்ல கரிஞ்சரின்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல, அது மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெல்டர் மார்ட்டின் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா வரும், பாடி நல்லா வரும், ரிசல்ட்டு சிக்ஸ் ரிசல்ட் வந்து அதிகமாக நல்லா வரும்.
Okay ஓகே
ஆனால் அவுட் ஆஃப் 100 சிக்ஸில் 98 சிக்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது.
ஓகே ஓகே ம் Okay okay okay. So இது மாதிரி இன்னும் என்னென்ன லைனேஜஸ் எல்லாம் இருக்கு? அந்த பிளாக் நைட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பிளாக் நைட், அந்த பிளாக் நைட் வந்து சேவல் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கும் சைஸில்.
ஓகே,
அது சன் இது வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா பண்ணுறது, நல்லா ஷஃப்லிங்ஸ் நல்லா வரும்.
நல்லா பண்ணுது. ஓகே ஓகே ஓகே. யாரோட குயின் வந்து நல்லா இருக்கும் இதுல?
குவீன் வந்து நவஜீரோ குவீன் வந்து நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நவஜீரோட குயின் நல்லா இருக்கும். பிரதர், இப்போ நான் உங்க பண்ணையை சுத்தி பார்த்த வரைக்கும் எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, பெருவீனை பொறுத்த வரைக்கும் சேவல்கள் எல்லாம் வந்து ஒரு 4 கிலோல இருந்து ஒரு 4.5 கிலோ 5 கிலோ வெயிட் வரைக்கும் வருது.
ஆமாம்.
பட் இந்த குயின் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஃபீமேல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொட்டக்கோழிகள்லாம் ரொம்ப கொஞ்சம் சின்ன சைஸா தெரியுது. அது எதனால?
ரியலாக பேசணுன்னா நல்லா ஒரிஜினல் லைன்ஸும் வெளியே கொடுக்க மாட்டாங்க,
ஓகே, கொடுக்க மாட்டாங்க. ஓகே
அதில் நாங்கள் வந்து பர்சனலாக ரிக்வெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சண்டே பண்ணிவிட்டு, இல்லை எங்களுக்கு நல்லா கொடுக்கணும், அவ்வளோ சேவல் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னு எடுத்துகிட்டு அப்புறமா அதனாலவே எங்களுக்கு எல்லாம் வந்து 2-3 நல்லா சைஸெல்லாம் ஃபீமேல்ஸ் வந்துருக்கும்.
ஓகே ஓகே ம் ஓகே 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 கொடுக்க மாட்டாங்க.
இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் சின்ன சைஸ் தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்தியாக்காரன் கொடுத்தானா இந்தியா கலாக்காரங்க எல்லாம் ப்ரீட் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு.
ஓகே ஓகே, ப்ரீட் பண்ணிடுவாங்க, நம்மளோட பெருசாயிருவாங்க அப்படிங்கிற ஒரு இது.
ஆமாம் ஆமாம், அதனால கொடுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. வேறு இப்போ நிறைய பெருவியன் வந்து ஒரிஜினல் பெருவியன் அங்கிருந்து இறக்கிருக்கீங்க.
ம் ம் ம்
வெல்டர் மார்டின் ஆகட்டும், நவஜீரோ ஆகட்டும், அதுக்கப்புறம் இந்த பிளாக் நைட் ஆகட்டும், எக்கச்சக்கமான பெருவியன் இறக்கிருக்கீங்க. சேவலும் இறக்கிருக்கீங்க, பொட்டக்கோழிகளையும் இறக்கிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன பட்ஜெட் பிரதர்? சுமாரா ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு பட்ஜெட் சொல்லுங்களேன். ஒரு கோழி என்ன விலைக்கு எடுக்கலாம்?
இது வந்து பேஷன் கோசம் பண்ணிட்டு இருக்க, அதில் பட்ஜெட் அதை மதிக்க முடியாது, அது சொல்லக்கூடாது நினச்சிட்டு இருக்கேன்.
அதை வந்து நீங்க காசுல மதிக்க முடியாது. ஓகே, அப்படியா?
இது சாம்பிளாக சொல்லணும்னா ஒரு சேவலுக்கு வந்து 4.5 லட்சம் அந்த மாதிரி பட்ஜெட்.
அந்த மாதிரி செலவாகுது, அந்த அளவுக்கு பட்ஜெட் ஆகுது இல்லையா?
ஆமாம், எங்களுக்கு சேவல் காஸ்ட் கம்மியாக இருக்கு, அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டு எங்களுக்கு அதிகமாக வரும், அதிகமாக வரும்.
ஓகே, ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு தான் நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஷிப்ல வருதுங்களா, ஃபிளைட்ல வருதா?
அதெல்லாம் எங்களை ஓன் சோர்சஸ், அதெல்லாம் சொல்லக்கூடாது, சீக்கிரட்டாக சொல்ல முடியாது.
சில சீக்ரெட் அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாது இல்லைங்களா? Okay brother, no issues. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெருவியன் பெருவடை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆந்திராவோட பீமாவரம் கூட உங்ககிட்ட இருக்கு.
எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த தமிழ்நாட்டு பிரீடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதோட குவாலிட்டி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது நீங்க ஃபீல் பண்றீங்க?
தமிழ்நாடு பிரீடு நல்லா இருக்கிற சேவல் நல்லா விளையாட்டு நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும்.
விளையாட்டுகள் நல்லா இருக்கு. ஓகே ஓகே.
ஏன்னா ஸ்டாமினா கொஞ்சம் கம்மியாகிறதோ அப்புறமா அது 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 அதுக்கு நாளாக அவங்க நான் வந்து பெரு மிக்ஸ் பண்ணிட்டேன்னா ஸ்டாமினா கொஞ்சம் பிக்கப் ஆகுறது.
அதாவது பெருவடையோட ஸ்டாமினாவை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்காக, பூஸ்ட் அப் பண்றதுக்காக நீங்க பெருவியன் கூட ப்ரீட் பண்றீங்க ஷஃப்லிங்காக.
ம். ஆமாம் ஆமாம். அப்புறம் ஷெஃப்லிங்ஸு வந்து தமிழ்நாட்டில் வந்து நான் பார்க்குற ஒரு பெரிய பெரிய லைன்ஸு, தலைவர் லைன்ஸு, மகேஷ் அண்ணா லைன்ஸு, அந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரீடர்ஸ் லைன்ஸ் வந்து ஷெஃப்லிங்ஸ் அதிகமாக வரும்.
ஓகே. ம் ம் ம். ஓகே ஓகே.
அந்த லைன்ஸ்க்கெல்லாம் வந்து பெரு எல்லாம் போட்டிங்களன்னா இன்னும் பர்ஃபார்மன்ஸ் செம்ம நல்ல டாப்பாக வரும்.
நல்ல டாப்பா இருக்கும். இது அந்த ஆந்திரா பிரீடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆந்திரா ப்ரீட் வந்து அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ப்ரீடு.
ஓகே ஓகே
அது வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, எப்படி ஆப்போசிட்டில் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்த்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது.
ஓகே.
ஷஃப்லிங்ஸ் எல்லாம் வந்து செம அதிகமாக வரும், ரொம்ப அருமையாக இருக்கும், அதிகமான அதிகமாக.
ரொம்ப அருமையா இருக்கும். ஓகே ஓகே. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது அது வேற மாதிரியான ஒரு குவாலிட்டி.
ஆமாம் ஆமாம். நீங்களும் எதனா ப்ரீட் பண்ணிக்கோங்க, ஒரு பொட்டைக்கோழி நல்லா பொட்டைக்கோழி நல்லா சேவல் போடலன்னா நல்லா குவாலிட்டி வராது வராது.
ஓகே ஓகே. வராது. ஓகே.
அப்புறமா இன்னொன்று மெயின் ரீசன் என்னன்னா,
ம்
பொட்டைக்கோழி இருக்கிறல்ல, பொட்டைக்கோழி சேவலுக்கு ரெண்டுக்கும் பிளட் லைன் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகணும்.
ம். ஓகே. மேட்ச் ஆகணும்.
இப்போ நான் வந்து டாப் எடுத்திருக்கிற ஃபீமேலு பொட்டைக்கோழி டாப் மேலு போட்டிருக்கேன்.
ஓகே. ம் ம்.
அதில் ரெண்டுக்கும் ரெண்டு சேவல் நல்லா வரும், ரெண்டு சேவல் நல்லா எல்லாமே வரமாட்டே இருக்காங்க.
இல்லாமையும் போகலாம். ஓகே ஓகே
இருக்காங்க. அதுக்கு அது நல்லா இருக்க இல்லைன்னா நான் எடுத்து சைடு போடுவேங்க.
ஓகே.
அப்புறம் அதனை எடுத்துட்டு யாரா ப்ரீட் பண்ணிட்டாங்களா அதுக்கு வர நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து நல்லாவே வரும், நல்லாவே வரும்.
நல்லாவே வரும்.
பிளட் கரெக்டாக இருந்துச்சுன்னா 100% நல்லாவே வரும்.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த பெருவியன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ தமிழ்நாட்டிலேயே வந்து பெருவியன் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த பெருவியன் அப்படின்னா அதோட ஒரிஜினாலிட்டி செக் பண்றதுக்கு அதோட ஸ்ட்ரக்சர் என்னென்னலாம் பார்க்கலாம். மெயினாக வந்து அந்த டேக் சொல்லுவீங்க, அந்த டேக்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டேக்ஸ் டேக்
ம்.
அந்த டேக் வந்து அது வந்து பெரிய பெரிய ஃபார்ம்ஸு. இப்போ நான் எடுத்துக்கிற ஃபார்ம்ஸில் எல்லாம் ஒரு 10,000 ரூபா 10,000 ரூபா சேவல் இருக்கும் அவங்ககிட்ட எல்லாம் 10,000 ரூபா சேவல் இருக்கும், 5,000 ரூபா பொட்டைக்கோழி இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து இது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, இது எதுக்கு வந்திருக்கிற சேவல், இது எதுக்கு வந்திருக்கிற பொட்டைக்கோழி வச்சுருக்காங்க.
ஓகே. அதாவது 10,000 சேவல்களும் 5000 கோழிகளும் வச்சிருக்கக்கூடிய பண்ணை, மிகப்பெரிய பண்ணை.
பெரிய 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 ஃபார்மு.
ஓகே ஓகே.
அந்த ஃபார்மில் இதுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அந்த டேக் போட்டுட்டு அந்த நம்பர் அவங்க எடுத்து வச்சுவாங்க, எதுக்கு எது எதுக்கு வந்திருக்குவாங்க.
ம். எது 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 எந்தெந்த பேர்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓகே ஓகே. அந்த டேக்ஸ் இருந்தால் தான் அது ஒரிஜினல் பெருவின்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஒரு ஒரிஜினல் இம்போர்ட் டைரெக்டாக யாருன்னா இம்போர்ட் பண்ணிட்டானா அதுக்கு ஒரிஜினல் டேக்ஸ் வரும், 100% டேக்ஸ் வரும்.
ம். வரும், டேக் வரும்.
டேக்ஸ் கிடையாதுன்னா அது ஒரிஜினல் கிடையாது.
ஓகே, டேக் இருந்தால் தான் அதை ஒரிஜினலாக ஏற்றுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அது போக பிரதர், இந்த காலில் கூட ஒரு ஹோல் பாக்குறேன், அது எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
அது ஐடென்டிஃபிகேஷன் நான் உங்களுக்கு காமிச்சல கம்யூனிகேஷன்.
ஆமா, ஐடென்டிஃபிகேஷன் மார்க் அது.
ஆமாம் ஆமாம், டைரெக்டாக ப்ரீடர் நான் கேட்டிருக்கேன். எனக்கும் அதே டவுட் வந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே.
நான் கேட்டேன், சார் இது எதுக்கு இங்கே நீங்கள் ஹோல் போட்டிருக்கீங்க?
அதாவது அந்த கால் விரலுக்கு இடையில இருக்கிற அந்த சவ்வுல வந்து ஒரு ஹோல் போட்டிருப்பாங்க.
வெல் ஹோல் போட்டிருக்கீங்க. அது நான் கேட்டேன்.
ஓகே
அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை அது ஐடென்டிஃபிகேஷன் எங்களோட ஐடென்டிஃபிகேஷன் கோசம் நாங்கள் ஹோல் போட்டிருக்கீங்க சொல்லிட்டாங்க.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ அந்த ஒரிஜினாலிட்டி செக் பண்றதுக்கு அதோட ஃபேஸ், அதோட மூக்கு, அதோட காலு, ரக்கை இதெல்லாம் எப்படி இருக்கணும், அதோட வால் எப்படி இருக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரெக்கையில வந்து டைட்டாக வரணும்.
ஓகே,
ரெக்கை விங்ஸ் வந்து ஃபெதர்ஸ் வந்து அதிகமாக வரும், அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கும். ஓகே ஓகே
லாங் ஃபெதர்ஸ் இருக்கும். பாடி வந்து டபுள் பாடியாக இருக்கும்.
ஓகே
அண்ட் ஃபேஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கும்.
ஓகே. அதாவது கழுகு, ஈகிள் ஃபேஸ் மாதிரி இருக்கும்.
ஈகல் ஃபேஸ் மாதிரி. இது நவ ஜீரோ லைன்ஸ் வந்து ஈகல் ஃபேஸ் மாதிரி ஷார்ப்பாக வரும்.
ஓகே, ஷார்ப்பா வரும்.
வெல்டர் மார்ட்டின் அப்புறமா பிளாக் நைட் எல்லாம் வந்து திக்காக வரும். பீக் வந்து திக்காக வரும், ஷார்ட்டாக வரும், ஷார்ப்பாக வரும்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். அப்படியே நம்மளோட பேர்ட்ஸ் ஒவ்வொன்றா பார்த்துடலாங்களா?
பார்த்துலாம்.
ஓகே பிரதர், இப்போ இந்த கேஜ்ல போட்டிருக்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். என்ன பேர்டு இது, என்ன பிரீடு இது?
இது வந்து வெல்டர் மார்ட்டின் மேலு, செங்கற்பன்னு சொல்லுவாங்க தமிழில்.
ஓகே ஓகே,
எனக்கு அவ்வளோ நல்லா தமிழ் தெரியாது.
செங்கருப்பு தான், செங்கருப்பு தான். இந்த கலரை வந்து செங்கருப்புன்னு தான் சொல்லுவோம்.
செங்கற்பு. ஆமாம்.
ஓகே,
இது வந்து நவஜீரோ ஒரு லைன், நவஜீரோ ஒரு லைன்.
நவஜீரோவோட லைனு. ஓகே, இப்போ இந்த வெல்டர் மார்டின் கிட்ட இருந்து வந்திருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
எங்கிருந்து வந்திருக்கு இது?
இது philippines இங்கே வந்திருக்கு.
philippines ல இருந்து வந்திருக்கு. டைரக்ட் இம்போர்ட் இல்லையா?
ஆமாம், டைரக்ட் இம்போர்ட்.
ஒரிஜினல் பேர்டு அப்படிங்கிறதுக்கான அந்த டேக் எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
அதாவது வந்து விங்ஸ்லயும் ரக்கையிலையும் டேக் கொடுத்துருக்காங்க, கால்லயும் டேக் கொடுத்துருக்காங்க இல்லையா?
கால் கொடுத்துருக்காங்க. ஆமாம்.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அந்த டேக்கை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூடியூப்ல வந்து அதை ரொம்ப க்ளோஸ் அப்ல காட்ட முடியாத காரணத்தினால நம்ம Instagram பேஜ்ல வந்து இதோட ஒரு தனிப்பட்ட வீடியோவும் அதோட டேகையும் அதை இன்னும் க்ளோஸ் அப்லையும் காட்டியிருக்கேன்.
ஆ,
மறக்காம வந்து நம்ம Instagram பேஜை லைக் பண்ணிட்டு அதுல போய் பார்த்தீங்க அப்படின்னா பெருவியனோட நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம போட போறோம், அதையும் பார்த்துடலாம். சொல்லுங்க பிரதர், இந்த பெருவியனுக்கு என்ன ஏஜ் ஆகுது, சேவலுக்கு எவ்வளவு ஆகுது, ஃபீமேலுக்கு எவ்வளவு ஆகுது?
சேவலுக்கு ஒரு இயர் ஆச்சு.
ஓகே ஓகே,
2 இயர்ஸ் ஏஜ் அதுக்கு. மேலுக்கு. ஃபீமேலுக்கு கூட 2 இயர்ஸ் ஏஜ்.
2 years age.
ஆமாம்.
அதாவது வந்து ரெண்டுமே வந்து இப்போ மோல்டிங்ல இருக்கு இல்லையா?
மோல்டிங்கில் இருக்கு, மோல்டிங்கில் இருக்கு.
கிட்டத்தட்ட மோல்டிங்ல தான் இருக்கு. அதோட வாலெல்லாம் கொட்டி மறுபடியும் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ பெருவியன் அப்படிங்கிறதுக்கு சில வந்து அதோட ஸ்ட்ரக்சரை வச்சு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா?
ஆமாம்.
அது என்னென்னலாம் பார்க்கலாம் இதுல?
ஒரிஜினல் பெருவியன் இவ்வளோதான் ஒரு சைஸ், இந்த சின்னதாக வரும். பாடி ஒரு 4.5 kg வரும். பாடி ரொம்ப டபுள் பாடியாக கட்டியாக வரும், பால் மாதிரி பாடி வரும்.
ஓகே,
லெக்கு ஷார்ட்டாக வரும்.
ரொம்ப ரொம்ப ப்ராடாவும் இல்லாம ரொம்ப லீனாவும் இல்லாம இருக்கும்.
ஆமாம் ஆமாம். லைனாகவும் இருக்காமல்.
ஓகே,
அப்புறமா செஸ்ட் வந்து ரொம்ப ப்ராடாக இருக்கும்.
இருக்கும்.
நான் செஸ்ட் ரொம்ப ப்ராடாக இருக்கும். நீ பார்த்துட்டீங்களா பிடிச்சிட்டு கோழி எந்த எப்படி
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. கோழி கையில தொட்டு பார்க்கும்போது நல்ல வெயிட் இருக்கு, அருமையான வெயிட் இருக்கு.
வெல் நல்ல வெயிட், 4.5 kg வரும் வெயிட். அந்த ஃபீமேல் எல்லாம் செக் பண்ணிட்டு ப்ரீடிங் போட்டிருக்கு.
ஓகே ஓகே ஓகே. இதோட விளையாட்டு திறன் செக் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி, நல்லா இருக்கு. இப்போ வந்து ப்ரீடிங்காக போட்டிருக்கீங்க இல்லையா? Okay brother, okay. இப்போ இங்க பார்த்துட்டு இருக்க இந்த பெருவினை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து பெருவியன், டைரெக்டாக இம்போர்ட்டாக இருக்குது.
ஓகே,
பெருவியன் தான் டைரக்ட் இம்போர்ட்டு.
இதுவும் டைரக்ட் இம்போர்ட் தான்.
இது philippines கிடையாது, டைரக்ட் peru.
ஓகே, பெருவுலேருந்தே வந்தது.
ஆமாம்.
ஓகே,
பாடி வெயிட் வந்து ஒரு 5 கேஜி வரும்.
ஓகே.
ஒரு ஏஜ் வந்து 5 இயர்ஸ்.
Okay okay.
இப்போ மோல்ட்டிங்கில் இருக்கு.
இது யாரோட லைனேஜ்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ரொபரோ ஒரு லைனேஜ் இது.
ரொபரே லைனேஜில் வர்றது.
ரொபரோ.
ரொபரோ. Okay okay okay. 5.5 kilo இருக்கு.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் மோல்டிங்கில் இருக்கு.
கொஞ்சம் மோல்டிங்கில் தான் இருக்கு இல்லையா? ஓகே. ப்ரீட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், பண்ணிருக்கேன் பிரதர்.
ஓகே. இப்போ எனக்கு என்ன டவுட்னா, இந்த மாதிரியான ஒரிஜினல் பெருவியனை பெருவியன் பேர்டுக்கே போட்டு உடைக்கிறீங்களா, இல்லை என்ன மாதிரி ஆந்திரா பேர்டா இல்லை?
ம். எங்கள் ஸ்டாக் பேர்ட்ஸாக பெருவனுக்கே போட்டு ப்ரீடிங் பண்ணுவீங்க ஃபஸ்ட்டு.
ஓகே
அப்புறமா நெக்ஸ்ட்டு ஆந்திராவுக்கு தமிழ்நாடுக்கு ட்ரை பண்ணுவீங்க.
ஓகே ஓகே, அப்படி பண்றீங்க.
ம்.
ஓகே. எப்படி பிரதர் சிக்ஸ் எடுத்திருக்கீங்க? பட்டா ஆயிடுச்சா சிக்ஸ் எல்லாம், இல்லை சிக்கா தான் இருக்கா இன்னும்?
இல்லை, பட்டா இருக்குது, பட்டா இருக்குது.
பட்டா இருக்கு. குவாலிட்டி செக் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், செக் பண்ணிருக்கு.
எப்படி இருக்கு பிரதர்?
நல்லா வந்திருக்கு குவாலிட்டி, நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு.
பெருவில் ஏன்னா ஆக்சுவலாக வந்து பெரு என்ன ஒய் பிரீட் பெருன்னா அதுக்கு வர்ற சிக்ஸு நல்லா பிளட் லைன் பொட்டை கோழி போட்டானா 100% ரிசல்ட் வரும்.
அப்ராக்சிமேட்டா என்ன பட்ஜெட் இருக்கும் இது? ம். ஓகே, ரிசல்ட் வரும்.
ரிசல்ட் வரும்.
ஓகே. இது என்ன பட்ஜெட் இருக்கும் பிரதர் அப்ராக்சிமேட்டா?
அப்ராக்சிமேட்டாக ஒரு எனக்கு வந்திருக்கிற ஒரு 4.5 லேக்ஸ் ஆச்சு இது வர்றதுக்கு இங்கே.
4.5 lakhs.
ஆமாம்
Okay okay okay. ரொம்ப அருமையா இருக்கு. கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமாம், jet black ஜெட் பிளாக்னு சொல்லுவாங்க.
Z black இல்லையா இது? ஓகே ஓகே ஓகே. அட்டகாசமா இருக்குது. மோல்டிங் மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னும் பேர்டு இன்னும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆமாம், இது வந்து மோல்டிங் சீசன் பெங்களூரில், அதனால்
ஓகே பிரதர், இந்த அழகான ஒரு சேவலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இது
இது வரும் இந்த பெருவோட நவஜீரோ ஒரு லைனு.
நவஜீரோ. நவஜீரோங்கிறது ஒரு லைனேஜ் இல்லையா?
லைனு. ஆமாம், இது வந்து எங்கள் தமிழ்நாடு பொட்டை கோழிக்கு நல்லா செட் ஆகுறது அண்ணா ஒரு பிலீஃபில் கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே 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 ஓகே.
இந்த வைப்ரேஷன்ஸு பொறுக்கிறதுலாம் செம்ம நல்லா பொறுக்கும், ஹைட் நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு. ஓகே ஓகே. குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கே ரொம்ப அருமையா இருக்கு.
சூப்பராக இருக்கும். ஆமாம், மோல்டிங்கில்.
பட் மோல்டிங்ல இருக்கு இல்லைங்களா? வாலெல்லாம் கொட்டி வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்
இப்போ இந்த நவஜீரோ லைனேஜ் இருக்கு இல்லைங்களா, இது டைரக்டா பெருவுல இருந்து வந்தது.
ஆமாம், இப்போ philippines தான் வந்தது இது.
ஓகே. இது வந்து பெருவுல இருந்து philippines போய் philippines ல இருந்து வந்திருக்கு.
philippines தான் இது வந்து. ஆமாம், கீட்டன் கர்டன் ஒரு ஆள் இருக்கா, அவன்கிட்ட அவன் மூலமாக எடுத்துட்டு.
யார் மூலமா எடுத்திருக்கோம் பிரதர் இது? ஓகே, அவர் மூலமா. Okay okay. என்ன ஏஜ் ஆகுது பேர்டுக்கு?
2 இயர்ஸ் ஏஜ் ஆகிடுச்சு.
2 இயர்ஸ் ஆச்சு.
ம், ஆல்ரெடி போட்டிருக்கேன்.
ப்ரீடிங் போட்டிருக்கோம் இல்லைங்களா? Okay okay okay. இதோட விளையாட்டு திறன் எப்படி இருக்கு செக் பண்ணிட்டீங்களா?
நல்லா இருக்கும். குஞ்சு வந்திருக்கு, சேவல் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா இருக்கு.
ஓகே. ஓ ஓகே ஓகே. பெருவுக்கு போட்டிருக்கீங்களா பிரதர், இல்ல நம்ம பெருவடைக்கு போட்டிருக்கீங்களா, இல்ல ஆந்திராவுக்கு கிராஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆந்திராக்கும் போட்டிருக்கேன், பெருவடைக்கும் போட்டிருக்கேன், பெரு ஒரிஜினலுக்கும் போட்டிருக்கேன், எல்லாருமே போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே. எல்லாத்துக்குமே கலந்து போட்டிருக்கீங்க. எதுல எப்படி ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக.
ஆமாம், நாங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ப்ரீடரு.
ஓகே
எங்களுக்கு ப்ரீடர் வந்து ப்ரீடிங் பண்ணுறது ஒரு பேஷன்.
ஓகே ஓகே
அதனால சும்மா எந்த சேவல் இருந்துச்சுன்னா ட்ரையல் அண்ட் எரர் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்ப்பீங்க.
ஓகே. எக்ஸ்பெரிமெண்டலா போட்டு பார்ப்பீங்க. அதுல எது ரிசல்ட் நல்லா இருக்கோ அதை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணிக்குவோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அருமையா இருக்கு பிரதர், ரொம்ப அருமையா இருக்கு. சூப்பரான கலர்.
இப்போ ஒரு அட்டகாசமான ஒரு பெருவியன் ஃபீமேல் பார்த்துட்டு இருக்கோம். இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்.
இது வந்து வெல்டர் மார்ட்டினோட original line.
Original line.
Original line.
Okay okay
Size சின்னதாக வரும், பாடி டபுள் பாடியாக வரும்.
ஓகே.
சும்மா நல்லா சண்டை,
கோவம் எப்படி இருக்கும்? ஆக்ரோஷமா இருக்குமா?
செம ஆக்ரோஷமாக இருக்கும்.
செம்ம ஆக்ரோஷமா இருக்கும். Okay okay. இதை வந்து நம்ம ப்ரீட் பண்ணிட்டோம் இல்லைங்களா?
ஆமாம், பண்ணிட்டு இருக்கேன், ப்ரீட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, நம்ம பெருவியனுக்கு தான் போட்டிருக்காங்களா?
ஆமாம், பெருவனுக்கே போட்டிருக்கேன்.
Okay okay okay. ஆனால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் சைஸாக தான் தெரியுது எனக்கு.
ஆமாம், ஆவரேஜ் சைஸாக இருக்கும். இதெல்லாம் இந்த ப்ரீட் வந்து வெல்டர் மார்ட்டின் வந்து அவனு Facebook இல் போய் பார்த்தேன்னா கூட எல்லாம் ஆவரேஜ் சைஸாக இருக்கும்.
ம் ம் ஓகே. அவரோட வெல்டர் மார்டினோட ப்ரீட் எல்லாமே இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா சைஸ்?
இப்படி தான் இருக்கும். வெல்டர் சைஸ் இப்படி தான் இருக்கும்.
ஆனால் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும் இல்லையா?
குவாலிட்டி வந்து சூப்பராக வரும்.
இதோட விலை எடுத்து செக் பண்ணிட்டீங்களா எப்படி இருக்குன்னு?
சரி, நல்லா இருக்கும்.
இதுலேருந்து வந்து சிக்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு, குவாலிட்டியாக இருக்கு.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, பெருவியனுக்கு மட்டும் தான் போட்டிருக்கீங்களா பிரதர்?
ஆமாம், பெருவனுக்கு மொத்தமாக போட்டிருக்கேன்.
ஓகே, பெருவியனுக்கு மட்டும் தான் போட்டிருக்கீங்க. என்ன ஏஜ் ஆகுதுங்க இதுக்கு?
இதுக்கு ஒரு 1.5 இயர்.
ஓகே, இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காலில் டேக் பார்க்குறேன், அதே மாதிரி ரக்கையிலும் டேக் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெக்கரேட்டாக இருக்கும்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கள் எல்லாம் முழுமையாக நீங்கள் பார்க்கணும், இந்த பேர்ட்ஸை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப க்ளோஸ்அப்ல பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Instagramல ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கோம். அந்த டேகுனா என்ன, அது என்ன, எதற்காக இந்த டேக் போடுறாங்க, எங்க இருக்குது, காலில் எங்க இருக்கு, ரக்கையில் எங்க இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து Instagram பேஜ்ல கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம Instagram page போய் பார்த்துருங்க. அதாவது குட்டியா இருந்தாலும் கியூட்டா இருக்கிற ஒரு பேர்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது கண்டிப்பா பெருவியன் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ம்
இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் சார், இது வந்து American game fowl.
American game fowl original.
ஆமாம், Original American game fowl.
சரி சரி சரிங்க.
இது சைஸ் இவ்வளோதான் வரும்.
Okay
1.5 kg to 2 kg to 2.5 kg body weight வரும்.
ஓகே.
நல்லா டேலண்டடாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது.
யோசிக்கும் பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து நல்லா டேலண்டட் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அதாவது வந்து மறுப்பு நல்லா வாங்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம், நம்ம நல்லா வரும்.
ஓகே. இப்போ இந்த கேம் ஃபோல் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டாக்கோட்டையில தான் வருதுங்களா? இதுதான் அதோட நேச்சுரல் இதா?
ஆமாம், இல்லை இல்லை, எல்லா டைப்பும் வரும்.
ஓகே
எல்லா டைப்பும் இது வரும். பட்டாக்கொண்டே வந்து அதிகமாக வரும்.
ஓகே. இதோட உருவம் கொஞ்சம் சிறுசா இருக்கே பிரதர், என்ன வெயிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வெயிட் வந்து ஒரு 2 kg 2.5 kg உள்ளே வரும்.
ஓகே ஓகே
மேக்ஸிமம்னா 3 kg வரும். ஷஃப்லிங்ஸ் நல்லா வரும்.
ஓகே. எந்த இது கூட போடலாம் இதை வந்து சஃபல் பண்றதா இருந்ததுன்னா? ஓகே
இது வந்து தமிழ்நாடு சேவல் பொட்டைக்கோழிக்கும் போடலாம், ஆந்திரா பொட்டைக்கோழிக்கும் போடலாம்.
ஓகே. எதுக்கு வேணாலும் போடலாம், எதுக்கு போட்டாலும் சூட் ஆகும் இல்லைங்களா?
இதுக்கு சூட் ஆகுது.
Okay okay okay. என்ன ஏஜ் சொன்னீங்க?
இதுக்கு ஒரு 5 months இருக்கும். 5 months.
5 months இருக்கும். அதாவது பட்டாக்கும் எலும்பு தான், அதாவது இன்னும் சின்னதுதான், சிக்காதான் இருக்கு, இன்னும் பட்டாவா கூட ஆகல.
ஆமாம், சின்ன சின்ன சின்னதாகிடுச்சு. ஆமாம் ஆமாம்.
Okay okay. என்ன ஏஜ் கேட்டகரியில வந்து இதை வந்து ப்ரீட் பண்ணுவீங்க?
ஒரு இயர் எது எந்த சேவல் ஆச்சுன்னா ஒரு இயர் அப்போ பின்னாடி அப்போ கூட ப்ரீட் பண்ணாது.
Okay okay
1 year minimum 40-15 months வந்துச்சுன்னா அது நல்லா ஸ்பெர்ம் குவாலிட்டி எல்லாம் ரீப்ரொடக்ஷன் குவாலிட்டி நல்லா வரும்.
ஓகே okay okay.
பிரதர், இப்போ இந்த ஷெட்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் என்ன கோழிங்க?
இதில் வந்து peru இருக்கும், peru கிராஸும் இருக்கும், ஆந்திரா கிராஸும் இருக்கும், எல்லாமே கலந்து இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, எல்லாமே கலந்து இருக்கு. என்ன ஏஜ் கேட்டகரியில இருக்குங்க இங்க?
இதெல்லாம் ஒரு 3.5 months age கேட்டகரியில் இருக்கும்.
3.5 months.
ம்,
Okay okay, எல்லாமே கலந்து தான் போட்டிருக்கு.
ஆமாம்
அதாவது அடுத்து வரக்கூடிய பட்டாக்கள் இவங்க தான் இல்லையா?
ஆமாம்
இதுல ஃபீமேல் குயின்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுதுங்களே, அதுவும் கலந்து இருக்குது.
ஆமாம், இருக்கு இருக்கு, ஃபீமேல்ஸ் இருக்கு. ஆமாம்.
பிரதர், இப்போ பெருவடை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 to 8 குஞ்சுகள் பொறிக்கும்.
ம்,
இந்த பெருவியனை பொறுத்த வரைக்கும் அதோட ப்ரீடிங் கெப்பாசிட்டி எவ்வளவா இருக்கு? எத்தனை குஞ்சுகள் பொறிக்குது?
ப்ரீடிங் இப்போ பெருவியன் ஃபீமேலுக்கா?
பெருவியன் ஃபீமேலையும் பெருவியனும் போட்டா எவ்வளவு சிக்ஸ் கிடைக்குது நமக்கு அப்ராக்சிமேட்டா?
அது ப்ரீடிங் நீங்கள் இப்போ சேவல்லு பொட்டைக்கோழி எவ்வளோ நல்லா பாடிக்கு நல்லா ஃபுட் கொடுத்துட்டு எடுத்துட்டிங்களன்னா 10 முட்டை வச்சுட்டேன்னா ஒரு 8 வரும்.
8 கிடைக்கும், 8 சிக்ஸ் கிடைக்கும்.
8 வரும். 8 சிக்ஸ் கிடைக்கும்.
அப்ப ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருவடையும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. என்ன பாடி வெயிட் இருக்கும் பிரதர் இப்போ இந்த 4 மாசம் 5 மாசத்துல?
எல்லாம் 1.5 kg 1 kg இருக்கும்.
1.5 kg 1 kg.
ம்,
Okay okay. ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் வால் இதாக இருக்க மாட்டிருக்கு.
வாலெல்லாம் இது ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே
அதனால அது வால் கத்துட்டு என்ன சொல்லுவாங்க, பைட் கொத்திக்குது.
ஓகே, கொத்திக்குது. ஓ, வால் இதாக இருக்கு.
அதனால வால் இதாட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
இப்போ வந்து மோல்டிங் சீசன் வேறு, அதனால.
ரெண்டாவது இதெல்லாம் எடுத்து வெளி மேய்ச்சலுக்கு விட்டோம்னா இன்னும் தெளிவா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஓகே பிரதர், இப்போ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷெட்ல வந்து ஒரு 3 மாசம் 3.5 மாசம் ஆன கோழிகளை பார்த்தோம், குஞ்சுகளை.
ஆமாம்.
இப்ப இங்கேயும் அதை விட கொஞ்சம் சின்னதா இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து எல்லாம் எங்கள் ஓன் யூஸுக்கு பண்ணிருக்கேன்.
ஓன் யூஸுக்காக.
ஓன் யூஸுக்கு செலக்டடாக பொட்டைக்கோழி போட்டுட்டு நான் ப்ரீடிங் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஓகே, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா போட்டு உடைச்சு எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. எவ்வளவு சிக்ஸ் இருக்கு பிரதர் இதுல?
இதில் ஒரு 24 சிக்ஸ் இருக்கு.
Okay okay okay. Male female எல்லாமே இருக்கு.
எல்லாமே எல்லாமே இருக்கு.
பட் இது எதுவுமே வந்து சேலுக்கு வர போறது இல்ல, இது உங்களோட ஓன் யூஸுக்கு தான்.
சரி, ஓன் யூஸ்க்கு, இது ஓன் யூஸ்க்கு வச்சுட்டு இருக்கு.
ஓகே ஓகே. ஒரிஜினல் பெருவீன்களா எல்லாமே?
இல்லை, ஒரிஜினல் இருக்கும், இது கிராஸும் இருக்கும்.
கிராஸும் இருக்கு.
கிராஸும் இருக்கும்.
பட் எது பெஸ்டா இருக்குதோ அந்த குவாலிட்டி எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. எத்தனை மாசம் குஞ்சுகள் பிரதர் இதெல்லாம்?
இதில் வந்து 2 months 2.5 months chicks
2 மந்த்ஸ்ல இந்த அளவுக்கு ஹெவி சைஸ் வந்துருது இல்லைங்களா?
வரும் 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 வரும். இப்போ நான் கொடுக்குற ஃபுட்டு மேலே டிபெண்ட் ஆகும்.
ஓகே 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 ஓகே. அருமையா இருக்கு, அருமையா இருக்கு பிரதர். இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட பண்ணையை சுத்தி காமிச்சிருந்தீங்க. எக்கச்சக்கமான பெருவியன், 1 2 எல்லாம் கிடையாது, ஏகப்பட்ட பெருவியன் வச்சிருக்கீங்க. நிறைய பெருவியன் நான் பார்த்தேன். ஒரிஜினல்ல இருந்து கிராஸ்ல இருந்து எல்லா பிரீடையும் ஸ்பெசிபிக்கா தனித்தனியா வந்து நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப அருமையா இருந்தது பாக்குறதுக்கு. சொல்லுங்க பிரதர், இப்போ வந்து நீங்க இந்த பெருவியன் வந்து பேஷனுக்காக பண்றீங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்
இது பிசினஸ் கிடையாது, எனக்கு வேற பிசினஸ் இருக்கு, இது பேஷன். அப்போ இவ்வளவு கோழிகள் வளர்த்துறீங்களே, என்னதான் பண்றீங்க? சேல்ஸ் பண்றீங்களா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? சொல்லுங்களேன் அதை.
பிரதர், வந்து ப்ரீடிங் பண்ணுறது வந்து ஒரு பேஷன். ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு, பின்னாடியே சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. ம் ம்
நான் வந்து கொடுக்கணும் அன்னது எனக்கு தெரியாது. யாரனா தேடி வந்து இல்லை நாங்களும் இந்த ப்ரீட் டெவலப் பண்ணணும், நான் ஃபார்மிங், நான் ஃபார்மராக நான் இந்த ப்ரீட் டெவலப் பண்ணணும் கொடுங்கன்னு வந்தானா கொடுப்பேன்.
ம் ம் ஓகே
இல்லை நாயை போயிட்டு வாங்கிக்கோங்கன்னு எடுத்து சொல்ல மாட்டேன்.
ஓகே ஓகே.
அது அவங்கள விஷயம்.
நீங்க வந்து மார்க்கெட்டிங் பண்றது இல்லை இதுக்காக?
மார்க்கெட்டிங் பண்ண மாட்டேன்னா அவங்கள விஷயம்.
ஓகே
தேவை இருக்குதானே எடுத்துக்கலாம், வேணான்னா விடலாம்.
ஓகே
எல்லா ப்ரீடுக்கும் எனக்கே ஓன் யூஸ் ஆகும்.
ஓகே ஓகே.
என் நாயை ஓன்கா வச்சுட்டு இருக்கேன்.
உங்க ஓன் பர்பஸ்க்காகவே வச்சிருக்கீங்க.
நான் ஓன் பர்பஸ்க்காக வச்சுட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. இப்போ தமிழ்நாட்டுல யாராவது பிரீடர்ஸ்க்கு கொடுத்துருக்கீங்களா? அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கேன். நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கேன்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்கீங்க.
எதனா அதில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறது இல்லை.
ஓகே. சொல்றது இல்ல.
அதில் கொடுத்துருக்கிற கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு நீங்களே யூடியூப்பில் எடுத்துகிட்டு இருக்குங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க.
நம்மளோட சேனல்லயே போட்டிருக்கோம் சில ஃப்ரெண்ட்ஸ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். உங்களோட பண்ணையை சுத்தி பார்த்ததுல எனக்கு ரொம்ப வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது மனசுக்கு. ஏன்னா ஒரு ஒரிஜினல் பெருவியன் பண்ணை எப்படி இருக்கும், வேற எந்த கிராஸ் பிரீட்ஸும் இல்லாம பெருவியன் மட்டும் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு பண்ணை எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னு ரொம்ப நாளா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதற்கான ஒரு வாய்ப்பு இப்பதான் கிடைச்சிருக்கு. ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன ரேஞ்சில இருந்து நம்மகிட்ட ஆரம்பிக்குது பிரதர்?
40,000, 50,000 ஆரம்பி
40-50 தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல குவாலிட்டி பேர்டா இருந்ததுன்னா என்ன பிரைஸ் வரும் அப்ராக்சிமேட்டா?
அப் டு 3 லேக் இருக்கு.
2-3 லேக் இருக்கும்.
3 லேக் இருக்கு.
ஸோ இது வந்து அஃபோர்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் மட்டும் கால் பண்ணீங்கன்னா போதுமானது. கால் கூட இல்ல, மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுமானது இல்லைங்களா?
மெசேஜ் பண்ணுங்க போதும்.
ஓகே பிரதர், உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட பண்ணை பார்த்ததுல அதை விட சந்தோஷம். உங்களோட பண்ணையானது மென்மேலும் வளரணும், இன்னும் அளவுக்கு அதிகமான பெருவியன்ஸை வந்து நீங்க பிரீட் பண்ணணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
100% பண்ணுறேன் பிரதர். ஒரு நிமிஷம் பிரதர், எனக்கு அவ்வளோ நல்லா தமிழ் தெரியாது.
ஓகே.
எதனா தப்பு பேசிட்டேன்னா மன்னிப்பு கேட்குறேன் எல்லார் மக்களுக்கும்.
இல்ல பிரதர், நீங்க ரொம்ப அருமையா தமிழ் பேசுறீங்க. உங்க வாயால அந்த தமிழை கேட்கும்போது எனக்கு இன்னும் பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்க ஒரு கன்னடத்தை சேர்ந்தவர், கர்நாடகாவை சேர்ந்தவர், இவ்வளவு அழகா தமிழ் பேசுறீங்க.
Thank you brother. ஆமாம்.
நான் வரும்போது கூட யோசிச்சுட்டு வந்தேன், எப்படி லாங்குவேஜ் எப்படி மெயின்டைன் பண்ண போறோம், இல்லாட்டி இங்கிலீஷ்ல இன்டர்வியூ எடுத்துடலாமா, கம்ப்ள முழுக்க முழுக்கவே வந்து இங்கிலீஷ்ல எடுத்துடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு வந்தேன்.
ஆ ஆ இங்கிலீஷ் நான் அதை நினச்சிட்டேன், இங்கிலீஷில் இன்டர்வியூ கொடுக்கலாம்னு நினச்சிட்டேன்.
ஓகே,
அப்புறம் தமிழ்நாடு வியூவர்ஸ் கொடுத்துருக்க, கொஞ்சம் தமிழ் பேசலான்னா அவ்வளோ அதுக்கு வெயிட் இருக்காதுன்னு தமிழில் கொடுத்துருக்கேன் பிரதர்.
கண்டிப்பா. ஓகே, கண்டிப்பா பிரதர், ரொம்ப அருமையா பேசுனீங்க. உங்களோட பண்ணையை சுத்தி காமிச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
Thank you
உங்களோட பண்ணை மென்மேலும் வளர எங்க pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர். நன்றி.
thank you thank you thank you brother, thank you so much.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.